ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் இருபத்தி ஓராவது பாசுரம். இது முதல் ஐந்து பாசுரங்களில் தலைவி தோழிக்கு சொல்கிறாள் தன்னுடைய அனுபவத்தை, பெருமானுடன் சேர்ந்த அனுபவத்தை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இருபத்தோராவது பாசுரம் இப்படி இருக்குது. மைவண்ணனருங்குஞ்சி குழல் பின்தாழ மகரம் சேர்குழை இருபாடு இலங்கியாட எய்வண்ண வெம்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்னார் கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியும் அகுதே அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவரென்னு அஞ்சினோமே. மைவண்ணனருங்குஞ்சி குழல் பின்தாழ மகரம் சேர்குழை இருபாடு இலங்கியாட எய்வண்ண வெம்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்னார் கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியுமகுதே அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவரென்னு அஞ்சினோமே. இது ரொம்ப விசேஷமான பாசுரம். நான் உங்களுக்கு சாதாரண அர்த்தத்தை சுத்தம் சொல்லிவிடுறேன். பராசர பட்டர் அதாவது வியாக்கியானம்னு இந்த காலத்தில் நம்ம பார்க்குற இந்த லாங் கமெண்ட்ரிஸ் நிறைய ரெஃபரன்சஸோட வர ஆரம்பித்ததுக்கு காரணமே இந்த பாசுரத்துக்கு பராசர பட்டர் அருளி செய்த வியாக்கியானம் மாதிரி ஒரு கமெண்ட்ரி தான். இங்கேருந்து தான் ஆரம்பிச்சு இப்படி எழுதலாம் அப்படின்னு புரிஞ்சுங்களா? அதனால் அந்த விஷயத்தை அந்த விஷயத்தில் இது ஒரு முக்கியமான பாசுரம். பராசர பட்டருக்கு ராமன் மேலே ரொம்ப விசேஷமான அன்பு. அதனால் இங்கே வர பெருமான ராமனாக அவர் சொல்லியிருக்கார். அப்படிலாம் பார்ப்போம். நம்ம சாதாரண அர்த்தத்தை பார்ப்போம். மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின்தாழ, மை போன்ற கருமையான நிறத்தை உடைய நறுவணம், நறுன்னு போடுற நறுங்குஞ்சி, குஞ்சின்னா குழல் கற்றை, சிறுகுழற் கற்றையானது பின்னால் அப்படி அலையிறது. கொஞ்சம் நல்லா இந்த காலத்தில் உதாரணம் சொல்லணும்னா, முன்காலத்தில் பேட்ஸ்மேன் தோனி இருந்தார், விக்கெட் கீப்பர் கேப்டன்லாம் ஆனார். அந்த தோனி எப்படி இருந்தாரோ அப்படி குழல் பின் தாழ அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க, சுலபமாக கற்பனை பண்ணிக்க முடியும். மைவண்ண நறுங்குஞ்சி நறு மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர் குழை இருபாடு இலங்கியாட, ரெண்டு புறத்துலேயும் இருபாடு இரண்டு இரண்டு பக்கங்களிலும் மகரம் சேர் குழை மகர குண்டலங்கள் இலங்கி ஆட அப்படி அசையிறது. அப்படி ஒரு ஆசாமி வரார், பின்பக்கம் முடி பெருசாக இருக்கு, அப்படியே குழல் பின் தாழ காதில் குண்டலங்கள் அப்படி ஆடின்னு வருது. அப்படி ஒருத்தர் வரார். ஆட எய்வண்ண வெம்சிலையே துணையா, எய்வண்ணம் எய்வதற்கு தயாராக இருக்கிற வெம்சிலையே கொடுமையான கூரிய அம்புகளை செலுத்தும் அந்த வில்லை வேற கையில் எட்டுன்னு வர்றார். எய்வண்ண வெம்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தான். ரெண்டு பேர் வந்தான். இங்கே இந்த இடத்துல ரெண்டு பேர் வந்தான். தாமும் இளைய பெருமாளுமாக வந்து சேர்ந்தார் அப்படின்னு அர்த்தம். பெரும் பெருமாள் மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொமான்டிக் சுச்சுவேஷனில் இன்னொருத்தர் யாருன்னு நமக்கு தோணலாம். இன்னொன்று வந்து இந்த வெம் சிலையே இருக்கு பாருங்க, வில்லே, அதுவே ஒரு மனுஷா மாதிரி இருந்தது. அப்படி இருவராக புரிந்து கொள்ளலாம். ஆனால் உடனடியாக அர்த்தம் வந்து இளைய பெருமானும் லக்ஷ்மணனும் தானுமாக வந்தார் என் முன்னே நின்னார். இப்போ போய் நிற்கிறார். அந்த தலைவி தன் பெருமா தான் பெருமானை பார்த்த அனுபவத்தை இப்படி சொல்கிறார். புரிஞ்சுதா? என்ன சொல்கிறார்? மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர்குழை இருபாடு இலங்கியாட எய்வண்ண வெம்சுலை வெம் சிலையே துணையா இருவராய் வந்தார் என் முன்னே நின்னார். இங்கே இங்கேங்கிறது திருமணங்கொள்ளை, திருமணங்கொள்ளை அங்கே தான் பரகால நாயகி பெருமானை சந்தித்தனால இங்கேங்கிறது திருமணங்கொள்ளை வந்துட்டார் இவர். இப்போ வந்து நின்னார். கைவண்ணம் தாமரை, அவருடைய கை திருக்கைகளோ செந்தாமரை பூ போன்று இருக்கிறது. அதான் கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும். அட திருப்ப அவருடைய வாயும் இப்படி திருப்பவளமும் தாமரை போல் இருக்கிறது. கண்ணினையும் அரவிந்தம், கண்களும் தாமரை போல் இருக்கிறது. அடியும் அகுதே, அதுவும் தாமரை. ஒரு ஒரு தாமரைக்கு பல வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்கார். தாமரை, கமலம், அரவிந்தம் அப்படின்னு. நாலாவதுக்கு ஒரு வார்த்தை கடைகளை போல இருக்குது, அதனால் அடியும் அகுதே அப்படின்ட்டுலாம் பெருமாள் தாமரையாக நிற்கிறான்னு புரிஞ்சுக்கோ. கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியுவகுதே அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி. அப்படிப்பட்ட அழகு வாய்ந்த அவருடைய நிலைமையை பார்த்து கண்டும் பார்த்தும் தோழி தோழியே அவரை நாம் தேவனென்னு அஞ்சினோமே. அவரை குறித்து நாம் பரதேவதை பிரதிபத்தியாலே நாம் பயந்து போயிட்டோம். நம்ம என்ன அவரை நாம் தேவர் என்று அஞ்சினோமே. இவர் தேவர், இவர் பரமபுருஷன், இவன்கிட்ட நாம் போக முடியாது, அவனை அடைவது சுலபம் இல்லை அப்படின்லாம் நினச்சிட்டோமே அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். இந்த பாசுரத்தை அன்றைக்கி நன்னா அனுபவிக்கணும்னா இங்கே வியாக்கியானம் வியாக்கியானத்தை படித்தா அனுபவிக்கலாம். இல்லை பெரியவா சொல்கிறதுலேருந்து நிறைய சொல்லுவா இதை பற்றி, இந்த பாசுரத்தை பற்றி. ஏதோ சுலபமாக அனுபவிக்க வசதியாக ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி இந்த இந்த பாசுரத்தோட இந்த அர்த்தத்தை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாம். மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர்குழை இருபாடு இலங்கியாட எய்வண்ண வெம்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்னார். கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியுமகுதே. அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவரென்னு அஞ்சினோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.